உடைந்து சிதறும் ops அணி, திமுக செல்கிறாரா vaithilingam? ops அணில நீண்ட கால விசுவாசியா இருந்த manoj pandian நவம்பர் 4ஆம் தேதி திமுகவில் இணைஞ்சாரு. இப்போ வைத்திலிங்கமும் திமுகவில் இணைய இருப்பதா அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாகவும் சொல்லப்பட்டு வருது. ops அணில நன்கு தெரிந்த ஒரு முகமா இருப்பவர் தான் vaithilingam. இவரும் சமீப காலமா அதிருப்தியில் இருப்பதாவே அரசியல் வட்டாரங்கள் சொல்லுது. என்டிஏ கூட்டணியில இருந்து விலகியது தினகரன், சசிகலாவுடன் சந்திப்பு என ops இருப்பதால இனி அவருடன் பயணித்தா எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்ற குழப்பத்துல vaithilingam இருப்பதா சொல்லப்படுது. கடந்த சில நாட்களாகவே ops அணியில உள்ள எம்எல்ஏ vaithilingam எந்த கட்சி நிகழ்விலும் பங்கேற்காம இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதனால அரசியலில் தன்னை நிலைநாட்டிக் கொள்ள திராவிட சிந்தனை கொண்ட திமுகவுடன் vaithilingam சேர வாய்ப்புள்ளதா அரசியல் வட்டாரத்துல பேசப்படுது. manoj pandian போல இவரும் விரைவில் திமுகவில் சேர்வதற்கான வாய்ப்புள்ளதாகவும் சொல்றாங்க. மேலும் ஒரத்தநாட்டுல திமுகவின் ராமச்சந்திரன் 2016 சட்டமன்ற தேர்தலில் வைத்திலிங்கத்தை தோற்கடிச்சாரு. அதுக்கு பிறகு அதே தொகுதியில vaithilingam வெற்றி பெற்றாரு. இப்போ அங்க ராமச்சந்திரனின் மவுஸ் குறைஞ்சிருக்கிறதுனால திமுகவில் இணைஞ்சு மீண்டும் அந்த தொகுதியை கைப்பற்றும் முயற்சியில vaithilingam இருப்பதா சொல்லப்படுது. அதோட தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருவாரூர் போன்ற டெல்டா மாவட்டங்கள்ல கட்சியை வலுப்படுத்தவும் vaithilingam பயன்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா ஜெயலலிதா ஆட்சி காலத்துல டெல்டா மாவட்டங்கள்ல vaithilingam செல்வாக்கு மிக்கவரா இருந்துட்டு வராரு. ஆனா நேத்து ops கிட்ட இது தொடர்பா பேசப்பட்ட பொழுது அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அவர் பதில கொடுத்திருக்காரு. ஆனா vaithilingam தரப்புல இருந்து எந்த சத்தமும் வராம இருப்பதே கூடுதல் சந்தேகத்தை ஏற்படுத்துவதா அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.